Hello viewers, நம்ம viewers, welcome to Vijay Talks and welcome to another video. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பித்தோன்னே தளபதி அவர்கள் தன்னுடைய இரண்டு எதிரியாக ரெண்டு பேரை வந்து சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து பிஜேபி, இன்னொன்று வந்து டிஎம்கே. பிஜேபி ஓகே, அவங்க சென்ட்ரலில் இருக்கிறாங்க, அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஏதாவது விஷயங்கள் நமக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம கருத்து சொல்லலாம். மற்ற டயத்தில் நாட்டுக்கு நல்லது செய்கிற மாதிரி விஷயங்கள் செஞ்சு சைலண்டாக இருக்கலாம். பட் அவர் முக்கியமான டார்கெட்டாக பார்க்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே ஆளும் டிஎம்கே. ஸோ அவங்களுக்கு ரெண்டு காரணத்தை வந்து சொல்கிறாரு. முக்கியமாக நம்ம ரெண்டு நிறைய காரணங்கள் இருந்தாலும் முக்கியமாக ரெண்டு விஷயம் நம்ம வந்து பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் ஆட்சி மாதிரி அவங்களுடைய ஆட்சி அமைப்பு இருக்குது. இன்னொன்று வந்து குடும்ப ஆட்சியாக இருக்குது. இது ரெண்டும் தான். மன்னர் அப்படின்னா அஃப்கோர்ஸ் தாத்தா, அப்பா, அப்புறம் புள்ள, அப்புறம் இப்போ அப்படி அதுக்கப்புறம் அப்படி வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தா குடும்ப ஆட்சினா ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து என்டையர் தமிழ்நாடை கண்ட்ரோல் பண்ணுது, ஒட்டுமொத்த தொழிலும் அவங்க கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பதிவு பண்ணுறார். ஸோ இது வந்து ஒரு சாமானியனாக இருந்து பார்க்கும்போது இத்தனை வருட காலத்தில் டிஎம்கே ஏடிஎம்கே இவங்க ரெண்டு பேரும் தானே மாறி மாறி செஞ்சுட்டு வந்திருக்காங்க, மாறி மாறி தான் தமிழ்நாடு நல்லது செஞ்சுருக்காங்க. புதுசாக கட்சி ஆரம்பித்தா உடனே வந்து டிஎம்கே தாக்கணும், இல்லைன்னா ஏடிஎம்கே தாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆள்ற அரசு டிஎம்கே, அதனால் விஜய் வந்து அவர் எதிரியாக காமிச்சாதான், எதிரியாக பார்த்தா தான் அவருக்கு வந்து பேர் கெத்து எல்லாம் இப்படின்னு ஒரு சாமானிய மக்கள் நினைக்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து புரிதல் இல்லை, பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். அதாவது ஒரு அரசியல் அப்படின்னா என்ன அப்படின்ற புரிதலே இருக்காது அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 ரூபா காசு கொடுக்குறதோ, இல்லை ஓசியில் அரிசி போடுறதோ, இல்லை வந்து எப்படி சொல்கிறது பொங்கலுக்கு வந்து கரும்பு இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்குறதோ அதான் பெரிய விஷயமா பார்க்கப்படுது இல்லையா, இல்லை ஓட்டுக்கு காசு கொடுக்குறது பெரிய விஷயமா பார்க்கப்படுது இல்லை. பட் நம்மளுடைய பணங்கள் எப்படி கொள்ளையடிக்கப்படுது, எந்த மாதிரி சூறையாடப்படுகிறது அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியறதே இல்லை. அதை கொண்டு போய் அந்த மீடியாவும் சேர்க்கறதே கிடையாது. அப்போ அதை வெளியில் கொண்டு வரதுக்கு நமக்கு தேவை அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை எதிர்த்து செய்யக்கூடிய தைரியமான அரசியல்வாதிகள் தான் நமக்கு தேவை. ஸோ அப்படி ஒரு தைரியமான அரசியல்வாதியாக தான் நம்ம வந்து இப்போ விஜய் அவர்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதற்கான ரெண்டு விஷயத்தை இது வரைக்கும் யாரும் சொல்லாத இந்த மன்னர் ஆட்சி குடும்ப ஆட்சி அப்படின்ற விஷயத்தை சொல்லாமல் இருந்த பல அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் நான் வர்ற இந்த ரெண்டு விஷயந்தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதை ஒழிப்பதற்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி களத்தில் இறங்கியிருக்காரு. ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு விஷயம் ஏன் இவ்வளோ பிரதானமாக விஜய் அவர்கள் கண்ணில் படுது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னோட சேனல் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கட்சின்னு இப்போ டிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சி இருக்குது. டிஎம்கே அப்படின்னா நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது கலைஞர், ஓகேங்களா? அதற்கு அப்புறமா இப்போ ஞாபகத்துக்கு வருது பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவர்கள். ஸோ இனி அதே மாதிரி உதயநிதி அவர்களோட ஃபேஸ் வந்துடணும், நம்ம மைண்ட்ல எல்லாம் ரிஜிஸ்டர் ஆகணுன்றதுக்காக தான் இன்றைக்கி அவர் அதாவது துணை முதலமைச்சராக அப்பாயின்ட் பண்ணி பல வேலைகளை அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பட் ஒரு முகத்தை வெளியில் காமிச்சு அரசியல் பண்ணுறது வேறு, ஒரு முகத்தை பெருசாக வெளியில் காமிச்சிக்காமல் மாஸ்டர் மைண்டாக இருந்த அரசியல் பண்ணுறது வேறு அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரில. ஏன்னா இந்த பக்கம் திமுக பற்றின பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அந்த சைடில் இன்னும் ஒரு பேர் எப்பயுமே அடிபட்டுக்கிட்டே இருக்குது. அதை யாருமே பெருசாக நோட் பண்ணுறதே கிடையாது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரீசன் அப்படின்ற இந்த பேர். இந்த பேர் தான் ஆக்சுவலி கிட்டத்தட்ட 2000 எப்படி சொல்லலாம், ஒரு 10, 11, 12 காலத்திலிருந்தே டிஎம்கேக்கு மாஸ்டர் மைண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரி, யார் இந்த சபரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரை பற்றின பெரிய டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், அவருடைய பர்சனல் லைஃப் கிடைக்காது. ஆனால் இப்போ நீங்கள் யார் சபரீசன் கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கேவுடைய ஃபேமிலியை சார்ந்த விஷயங்கள் தான். அவர் எப்படின்னா அவர் வந்து டிஎம்கேவுடைய மருமகன், ஓகேங்களா, சாரி மு.க. ஸ்டாலினோட மருமகன், தப்பாக சொல்லிட்டேன். சரி, அவரோட கட்சி தானே. ஏன்னா அதாவது மெயினான ஒரு மருமகன். ஏன்னா இவங்களுடைய செந்தாமரை, ஓகேங்களா, செந்தாமரை தான், ஆமாம், அவங்க பொண்ணு ஸ்டாலின் மகள் அவங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டாலினோட ரெண்டு பலம்னு பார்க்க போகிறது, ஒன்று வந்து அவங்க ஒய்ஃபு, இன்னொன்று வந்து பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மருமகன், ஓகேங்களா. ஓகே, யாருன்னே தெரியாத ஒருத்தர் எப்படிப்பா திடீர்னு டிஎம்கேக்குள்ளே வந்து மேரேஜ் பண்ணி இவ்வளோ பெரிய ஆளானார் அப்படின்ற பல பேருக்கு பல கேள்வி இருக்கும். அது எந்த ரெக்கமெண்டேஷனில் வந்துச்சு அப்படின்றது பல பேருக்கு தெரிஞ்சாலும் நம்ம பிடிஆர் பழனிவேல் அவருடைய ரெக்கமெண்டேஷனில் தான் அது வருது அப்படின்னும் போது கலைஞர் அவர் அந்த டயத்தில் வந்து பெருசாக வந்து நோலாக சொல்லாமல் உடனே பண்ணி முடிச்சிட்டார். பட் அதற்கு முக்கியமான காரணம் இன்னொன்று ஒரு சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதியும் இந்த சபரீசன் இவர்களும் லொயாலா காலேஜில் ஒன்றா படிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பேஸ் நமக்கு அங்கே கிடைக்குது. ஸோ எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலேஜிலேருந்து ஒரு தொடக்கம் தொடங்கி அது அப்படியே அமெரிக்கா வரைக்கும் பயணம் செய்து அங்கே நட்புகள் வளர்ந்து அந்த நட்பு மூலிமா அதற்கப்புறமா வந்து எப்படி லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அது எந்த மாதிரி லவ் ஆச்சு அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பட் மேரேஜ் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, ஓகே. இப்போ சபரீசன் அப்படின்ற அந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் அவங்க அந்த மூளை இன்றைக்கி திமுகக்குள்ளே இல்லை அப்படின்னா இன்றைக்கி திமுக இல்லை 100%. அந்த சபரீசன்ற மூளை இல்லை அப்படின்னா இன்னைக்கு திமுக இல்லை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அதானி அண்ட் சபரீசன் அவர்கள் வந்து மீட் பண்ணது, அது என்ன வடபழனியில் ஏதோ ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணது வந்து பெரிய சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு. அவர் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து நீங்கள் அதானியை மீட் பண்ணீங்களான்னு கேட்கும்போது நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இவர் பண்ணல, இவர் மருமகன் போய் பண்ணியிருக்காரு. இவர் பண்ணா என்ன, மருமகன் பண்ணா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. ஏன்னா பிஜேபியை வந்து நாங்கள் முழுசாக எதிர்க்கிறோம், பிஜேபி வந்து எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி ஏன் அவர்களை அதானியை போய் பார்க்க வேண்டியிருக்கு? ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக அதானி ஊழல்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் வந்துச்சு. அது எங்கே அமெரிக்காவில் ஃபைல் பண்ணாங்க, அமெரிக்காவில் ஃபைல் பண்ணி இப்போ இந்தியா வரைக்கும் நாருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல விஷயங்களில் ஒரு ரைட் ஹேண்டாக, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உருவத்தின் நிழலாக செயல்படுறவர் தான் வந்து சபரீசன் அப்படின்றவர் தான் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது. அவருடைய அடுத்த டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு எப்படி எலான் மஸ்க் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரோ அதே மாதிரி இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒன்றை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. தூத்துக்குடியில் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அந்த ப்ராஜெக்ட்டு. அதோடைய சயின்டிஃபிக் ஹெட்டாக வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் நம்பி. இப்போ ரீசெண்டாக நம்ம மாதவன் படம் ராக்கெட்ரின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்பிராஜன் ஒருத்தர் வந்து ரொம்ப அவர் தான் வந்து அந்த படத்தில் வந்து மைய கருவாக வச்சு பண்ணியிருப்பாங்க. அப்துல் கலாம் இருந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ண இருவர். அதில் ஒருத்தர், அதில் இவர் வந்து தேச துரோக குற்றம் செஞ்சுட்டு தான் வந்து அந்த படங்களை காமிச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, அவர் மேலே கேஸ்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி முடிவாயிருச்சு. பட் இருந்தாலும் அவர் தான் ஹெட்டாக போட்டு இந்த வானம் டெக் ப்ராடக்ட், அதாவது வானம் டெக் என்னமோ அது பேர், வானம் ஸ்பேஸ் டெக் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதாவது ஸ்பேஸுக்கு போகிறத ராக்கெட் அக்சலரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரத்தை தொடும் இடத்தில் சபரீசன் அடுத்த காலை எடுத்து பதிய வச்சிட்டாரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, சபரீசன் இதெல்லாம் பண்ணுறாரு. இதற்கு பின்புலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் திமுக. இது எல்லாத்துக்கும் மேலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு. சபரீசன் அவர்கள் அணியக்கூடிய ஒரு வாட்ச் வந்து கிட்டத்தட்ட 14 கோடி ரூபா அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதை பற்றின இன்னொரு கதையை நம்ம தனியாக போடலாம். பட் அந்த மாதிரி அவருடைய எக்ஸரி லைஃப் பார்த்தீங்கன்னா யூரோப்பில் தான் இருக்குது. மேக்ஸிமம் அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. முக்கியமான நிகழ்வுகளுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் வருவார், போவார். அதே மாதிரி இப்போ அதிகமாக தமிழ்நாட்டில் அதிகமாக இருப்பார். ஏன்னா இப்போ சூடு அது மாதிரி ஆயிருச்சு, அரசியல் சூழல். ஸோ இப்படி இருக்கும்போது இவ்வளோ காசு போட்டு நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க. ஒருத்தர் வந்து பார்த்தா கார் ரேஸ் நடத்துகிறாரு, ஒருத்தர் பார்த்தா ஸ்பேஸ் டெக் தூத்துக்குடியில் வைக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுறீங்க, மக்களுக்கு என்னையா பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் அங்கே தான் இங்கே கொஸ்டின் வருது. சாதாரண ஒரு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பேசிக் நீட்ஸ் தேவைப்படக்கூடிய விஷயங்கள் கூட நீங்கள் செய்யாமல் இந்த மாதிரி ஸ்பேஸ் டெக் நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 1000 கோடி 2000 கோடி செலவு பண்ணுறதா இருக்கலாம். இல்லை இந்த மாதிரி கார் ரேஸ் நடத்துன்னு சொல்லிட்டு 250 கோடி 300 கோடி செலவு பண்ணுறதா இருக்கலாம். செஸ் சாம்பியன் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பையனுக்கு 5 கோடி ரூபா 10 கோடி ரூபா கொடுக்குறீங்க. அதே ஒரு சைடு ஒரு பொண்ணு வந்து கேரமில் கோல்டு மெடல் அடிச்சது, அதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ இவங்களுடைய பார்வை எதை நோக்கி இருக்குது? அதான் இங்கே பிரச்சனையே. ஏன்னா நீங்கள் எலான் மஸ்க் மாதிரி ஆவறது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் சொந்தமாக சம்பாதிச்சார், ஆனார், பண்ணார். பட் நீங்கள் எப்படி ஆனீங்க? நீங்கள் என்ன சொந்தமாக சம்பாரிச்சிங்களா? தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வரும்போது என்ன கோடீஸ்வரனா வந்தீங்களா அப்படின்ற கேள்வியை மக்கள் தான் கேட்கணும். தமிழ்நாட்டுக்கு வரும்போது வெறுங்கையை வீசிட்டு வந்த ஒரு குடும்பம் இன்னைக்கு 1.5 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி, என்னது 1.5 லட்சம் கோடி 2 லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணுறாங்க, சொத்து சுகம் வச்சுருக்காங்க, கணக்கில் எண்ண முடியாத அளவுக்கு பணம் வச்சுருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் யார் கொடுத்தது? யாருடைய மணி? நம்மளுடைய மணி, நம்மளுடைய காசு. அப்போ நம்மளை வச்சு ஒரு பஸ் ஸ்டாண்டில், சாதாரண ஒரு பஸ் ஸ்டாண்டில், ஓகே, ஒரு இயற்கை உபாதை, ஒரு ஒன்றுக்கு அடிக்கணும் ரெண்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த பாத்ரூமுக்கு போய் நுழைய முடியுமானா அதுக்கு 5 ரூபா இல்லை 10 ரூபா காசு வாங்குறாங்க. அந்த 5 ரூபா 10 ரூபா காசை வாங்கிட்டு அதை ஒழுங்காக கான்ட்ராக்ட் விட்டவங்கள்ட்ட அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறது கூட கிடையாது. இதை அரசாங்கம் கண்டுக்கிறது கூட கிடையாது. இதுக்கெல்லாம் வந்து சிஎம் வரணுமான்னு நீங்கள் கேட்கலாம். சிஎம் வரணும்னு நான் சொல்லலை. இந்த ப்ராஜெக்டை ஒருத்தர்கிட்ட டெலிகேட் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராஜெக்டை ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு அங்கே வந்து அரசாங்கம் இருக்குது. அங்கே விஏஓ இருப்பாங்க, அப்புறம் அந்த ஊர் முனிசிபாலிட்டி, அப்புறம் அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குல்ல. ஸோ ஒவ்வொருத்தரும் சரியாக இருக்கணும் அப்படின்றது, அந்த ஒவ்வொருத்தரும் சரியாக இருக்கணும் அப்படின்னா தலைமை முதல்ல சரியாக இருக்கணும். தலைமை சரியில்லை அப்படின்னா கடைநிலை ஊழியர் வரைக்கும் சரியாக இருக்க மாட்டாங்க. அதுதான் இங்கே பிரச்சனையே. ஸோ அப்போ இந்த தலைமை தான் சரியில்லை, புரியுதுங்களா? இந்த தலைமை அவர்கள் குடும்பத்துக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்களே ஒழிய அந்த பணத்தை பாதுகாக்க அந்த குடும்பமே திருப்பி திருப்பி அரசியல் அமைப்புக்குள்ளே தன்னுடைய பதவியை வந்து அதிகாரமாக கொண்டு வந்து மக்களை வந்து ஆளணும்னு ஆசைப்படுறாங்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற அந்த ஆசையே சுத்தமாக கிடையாது. அப்படின்ற பாயிண்ட்டை தான் தளபதி அவர்கள் குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஸோ அப்போ மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுடைய தேவை என்ன, அதற்கான தேவைகளுக்கான நல்லது செய்யணும். அதை விட்டுட்டு போதும் பணம் சம்பாரிச்சிட்டீங்க, இதுக்கு மேலே இன்னும் சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறீங்க? எத்தனையோ லட்சங்கள் சம்பாரிச்சிட்டீங்க, எத்தனையோ கோடிகள் சம்பாரிச்சிட்டீங்க, லட்ச கோடிகள் சம்பாரிச்சிருக்கீங்க. நீங்கள் இன்னும் 10 தலைமுறைக்கு உங்கள் குடும்பம் உட்காந்து சாப்பிட முடியும். அப்புறம் ஏன் இன்னமும் நீங்கள் <clears throat> கொள்ளையடிச்சிட்டே இருக்கீங்க? ஏன் கொஞ்சம் <clears throat> நல்லது செஞ்சால் என்ன? ஸோ அதுதான் இங்கே கேள்வியாக இருக்க ஒழிய இந்த புரிதல் ஒவ்வொரு மக்களுக்குமே இருக்கணும். இன்றைக்கி சபரீசன்ற ஒரு பாயிண்ட்டை நான் ஜஸ்ட்டு ஒரு லூப் ஹோல், ஒரு லூப்பாக தான் வந்து இங்கே சொல்லியிருக்கேன். ஏன்னா அவரை பற்றி நம்ம விளக்கணும் அப்படின்னா அவர் என்னென்ன மாதிரியான அரசியல் வேலைகள் செஞ்சுருக்காரு, எப்படி அவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் உண்மையாலே ஒரு மாஸ்டர் மைண்டு தான், அதில் வந்து தப்பு கிடையாது. ஏன்னா சரிவை நோக்கி போய்கிட்டு இருந்த திமுகவை ஆட்சியில் உட்கார வச்சிருக்காரு அப்படின்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம் இவருடைய ஒரு மாஸ்டர் மைண்டு தான். பட் அந்த ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கை நாசமாக போகுது அப்படின்னா நாம தான் கேட்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். See you on another video. Love you all. Take care. Bye bye..